திரு Gopanna, தென் மாநிலங்களுக்கு அநீதி இழைக்கப்படுது அப்படின்ற ஒரு கருத்தை வலிஞ்சி கொண்டு வர முயற்சிக்குதா திமுகவோ திமுக இருக்கிற குடிகள் கூட்டணி கட்சிகளோ?
இல்லை, இப்போ தமிழக முதலமைச்சர் எதிர்காலத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள், குறிப்பாக ஏழு மாநிலங்கள் இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கார், கூட்டு நடவடிக்கை குழு. அந்த அச்சத்தை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த கூட்டத்தை கூட்டி எதிர்காலத்தில் நீங்கள் மோடி அமித்ஷாவெல்லாம் நம்ப முடியாது. கடந்த கால பிரதமர்கள் பண்டித நேரு மாதிரி ஜனநாயக உணர்வு உள்ளவர் கிடையாது. அவர்கள் வந்து நிறைய நச்சு கருத்துக்களின் அடிப்படையில் செயல்படுபவர்கள், உள்நோக்கம் உள்ளவர்கள். அமித்ஷாவினுடைய கிரெடிபிள் இல்லை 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 அமித்ஷா வந்து
நீங்களும் கூட நேருவை தாண்டி அடுத்து நகர மாட்டேன்றீங்களே.
நேசப்பிரியன், தேவப்பிரியன் சார், தேவப்பிரியன் சார், மூவாயிரம் சீக்கியர்களை கொன்று
இல்லை இல்லை அமித்ஷா வந்து குஜராத்தில் இல்லை இல்லை அமித்ஷா இல்லை இல்லை நான்
இல்ல இல்ல அவர்
குவித்தவர்கள்
சொல்கிறேன்,
பேசி முடிச்சு நாகராஜ், நீங்க
ஈவிரக்கம் குறித்தெல்லாம் பேசக்கூடாது.
இருங்க இருங்க இருங்க
பேசும்போது குறுக்கிடல, அவர் பேசி முடிச்சிட்டோம்.
அண்ணன் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு அதை.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் இருங்க.
இல்ல நாகராஜ், அவர் பேசி முடிச்சிட்டோம், உங்க உங்க கருத்தை வாங்கியிருக்கேன்.
அமித்ஷா அமித்ஷா குஜராத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தபோது என்ன நடந்ததுன்னு தெரியும்.
இல்லண்ணே இல்லண்ணே அவரு ஈவிரக்கம் பற்றி பேசுறாரு. மூவாயிரம் பேரை கொன்று குவித்த சீக்கியர்களை மறந்துடாதீங்க நீங்க.
அதனால் அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு இருக்கும்போது எங்களுக்கு அச்சம் அதிகமாக இருக்கிறது. அதை முன்கூட்டி உணர்ந்த தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஐம்பத்தெட்டு கட்சிகளை ஒன்று சேர்த்து திமுக அதிமுக போன்ற கடும் எதிரெதிர் அரசியல் செய்கிற கட்சிகள், பாமக போன்ற கட்சிகள் எல்லாவற்றையும் அந்த அரங்கத்திலே வரவழைத்து அவர்கள் கருத்துக்களை கேட்டு ஏகமனதான தீர்மானம். இது வந்து வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு கூட்டம். ஐம்பத்தெட்டு கட்சிகள் ஒரு பக்கம் நிற்குது, பாஜக உள்ளிட்ட சீமான் உள்ளிட்ட அஞ்சு கட்சிகள் ஒரு பக்கம். அவர்கள் அங்கே வந்து கருத்து சொல்வதற்கு அவர்கள் துணிவில்லாத காரணத்தினாலே அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். இந்த இவர்கள் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்ட கட்சிகளாக, தமிழக மக்களாலே ஒதுக்கப்படுகிற கட்சிகளாக இந்த அஞ்சு கட்சி இருக்கு. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டு நலன் சார்ந்தே பேசலை. இன்றைக்கு இந்தி மொழிக்கு ஆதரவாக இன்னைக்கு போய் கையெழுத்து இயக்கம், நான் கேட்குறேன், வடநாட்டில் இருக்கிறவங்க ஒரு மொழி படிப்பாங்க, நாங்கள் மூணு மொழி படிக்கணுமா? இந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் ஒரு நியாயத்தை உணராமல் அவர்கள் வந்து அண்ணாமலையும் அப்புறம் ஆர் என் ரவி போன்றவர்கள் பேசுகிற பேச்சு வந்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை பறிக்கிற மாதிரி, நலன்களை பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு ஒரு இந்த பிரச்சனையின் மூலமாக எதிர்காலத்தில் ஏற்படுகிற பேராபத்தை தடுக்கிற முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அவர் நிச்சயம் நான் சொல்கிறேங்க, இங்கே வந்து சிறுபான்மை மக்கள், நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் யாருக்காக கொண்டு வர கொண்டு வரப்பட்டது? இஸ்லாமியர்களுடைய குடியுரிமை பறிப்பதற்காக கொண்டு வந்தீங்க. ஆர்டிகல் த்ரீ செவன்டி பேசுறீங்க. காஷ்மீர் எப்படி இந்தியாவோடு இணைந்தது? இணைந்ததற்கு யார் காரணம்? பண்டித நேருவுக்கும் அன்றைக்கு ஷேக் அப்துல்லாவுக்கும் இருக்கிற நட்பின் காரணமாக, மதசார்பற்ற கொள்கையில் இருந்த நம்பிக்கையின் காரணமாக.
பெரும்பான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் வாழ்கிற அந்த காஷ்மீர் கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் வாழ்கிற பகுதி. இஸ்லாமியர்கள் முழுமையாக இருக்கிற பாகிஸ்தான் பக்கம் போகாமல் இந்தியாவிலோடு இணைந்தது என்று சொன்னால் அதற்கு பண்டிதர் நேரு மீது இருந்த நம்பிக்கை, மகாத்மா காந்தி மீது இருந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் இந்தியாவில் இணைந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சில சலுகைகளை கேட்டார்கள். அந்த சலுகை தான் முன்னூற்றி எழுபத்தி ஏழு ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி. இவர்கள் ஜனசங்க காலத்திலிருந்து இந்த abrogation of article three seventy, common civil code, Ramar கோயில் கட்டுவோம், இப்படியே பேசி பேசி தமிழ்நாட்டையும் மட்டுமல்ல இந்தியாவையே பிளவுபடுத்துகிற அரசியல் மூலமாக ஆட்சிக்கு வந்தவங்க அவங்க.
இல்ல, ஜம்மு காஷ்மீர் இன்னைக்கு ஜனநாயக ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட சேர்க்கப்பட்டு ஜனநாயக முறையில் தேர்தல் நடந்து நடந்து முடிஞ்சிருச்சு.
நான் கேட்குறேன் சார், மக்களை நான் கேட்குறேன் மக்களை மத ரீதியாக அணுகுகிற அந்த அரசியல் இருக்கு பாருங்க, அதற்கு மிகப்பெரிய விலையை நாம் கொடுத்துட்டோம்.
இப்ப
குஜராத்தில் கொடுத்துருக்கோம், பல மாநிலங்களில் கொடுத்துருக்கோம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது ஆயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டார்கள். அந்த மாதிரி ஒரு அரசியல் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் வந்து மக்களை நேசிப்பவர்கள். அவ என்ன ஜாதி, என்ன மொழி, என்ன மதம்னு நாங்கள் பார்க்கறது இல்லை.
மூவாயிரம் சீக்கியர்களை கொன்று குவித்தீர்களே ஐநா, மறந்துட்டீங்களா அதை?
அதனால் நீங்கள் தயவு, நான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து மக்களை வந்து இப்படித்தான் பார்ப்பீர்கள். குடியுரிமை திருத்த சட்டத்திலிருந்து எல்லாமே அவர்கள் வந்து அந்த பெரும்பான்மை சிறுபான்மையை பிளவுபடுத்துகிற ஒரு அரசியல். ஆனால் தமிழ்நாட்டில் இவர்கள் அரசியல் எடுபடாது. தமிழ்நாட்டில் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர் போன்றவர்கள் அரசியல் செய்த இந்த பூமியில் நிச்சயமாக இந்த பாஜகவுடைய கொள்கை நிச்சயம் வெற்றி பெறாது.
சரி
இவர்கள் இந்த மாதிரி பிரச்சாரம், இந்த மும்மொழி திட்டம், இந்தி திணிப்புக்கு ஆதரவாக இவர்கள் பிரச்சாரம் செய்வார்களே ஆனால் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி தரமாட்டேன் என்று சொல்லுகிற தர்மேந்திர பிரதானை கண்டிப்பதற்கு தமிழக பாஜக தயாராக இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு விரோதமான கட்சியாகத்தான் பாஜக கருதப்படும்.
சரி.